Annamalai அண்ணன் டெல்லியில போய் உட்காந்துட்டு அவங்க கிட்ட ஆத்து ஆத்துன்னு ஆத்துனார்ல, அதுக்கு என்னைக்காச்சும் ஒரு நாள் அவங்க ரூமை பூட்டிக்கிட்டு அண்ணனை சாத்து சாத்துன்னு சாத்து வாங்கி நினைச்சோம். ஏன் சில நேரத்தில் ஊரை விட்டு ஊரை மாத்து வாங்கின்னு கூட நினைச்சோப்பா. இப்படி ஒரேடியா நாடு கடத்துற ரேஞ்சுக்கு இறங்கிட்டாங்க. அண்ணன் செஞ்ச வேலைக்கு அண்ணனுக்கு மடல் குத்தி அழகு பார்ப்பாங்கன்னு பார்த்தா கடல் கடத்தி அண்ணனை அளவு வச்சிருக்காங்கயா. ஆனா அவர் மேல உங்களுக்கு இருக்கிற கோபம் நியாயம்தான். அதுக்கு ஏதோ தண்ணி இல்லாத காட்டுக்கு மாத்துனீங்கன்னா சரி, இப்படி ஒரே அடியா தண்ணி தெளிச்சு விட்டீங்கன்னா பாவம் அந்த புள்ள இப்ப என்ன பண்ணு, தன்னந்தனியா நின்றுகிட்டு இருக்குதா ஏர்போர்ட்ல சொல்றாங்க. ஆகஸ்ட் போறதுக்கு அண்ணன் இப்பயே ஆயுத்தம் ஆகிட்டு இருக்காரு. அண்ணே அப்ராடுக்கு படிக்க போறதா சொல்றாங்க இல்ல, அதை சில பேருக்கு பார்க்குறப்ப எப்படி இருக்குன்னா, இந்த படிக்காத படத்துல ரசினி பஸ்ஸில் அப்படியே ஏறி உட்காந்து தம்பியை பட்டணத்துக்கு படிக்க அனுப்புவார்ல, நல்லா படிப்பா, இங்கேருந்து காசு எடுப்பார், இங்கேருந்து காசு எடுப்பார், நம்ம குடும்ப பெருமையை நீதாப்பா காப்பாற்றணும், அந்த ரேஞ்சுக்கு ஃபீல் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சம்போ சிவ சம்போ டே ஓடிடுறா, இந்த ஊர்ல இருக்காதடா, உன்னைய பத்தி முழுசா தெரிஞ்சு போச்சுடா, உன்னைய உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவாங்க, எப்படியாவது தப்பிச்சு எங்கேயாவது போய் பொழைச்சிக்க ராசா, இங்க இருந்தீங்கன்னா பிரிச்சு மேய்ஞ்சிருவாங்கப்பா அப்படின்ற மாதிரியும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா இருந்திருந்தாப்புல அன்னைய ஊரை விட்டு ஓடணும் ஆச்சு, ஏன் நாடு விட்டு ஓடணும், ஐயா சை, அன்னை ஏன் திருதிருப்புன்னு வேற ஊருக்கு போய் உட்கார்ந்து படிக்கணும்? இந்த கேட்பாங்கல்ல, ஏன் இங்கே படிக்க இடம் இல்லையா, அந்த மாதிரி ஏன் லண்டனுக்கு போறாரு? உண்மையிலே அன்னை மேற்படிப்புக்காக போறாரா, இல்லை மேற்படி வேலை ஏதாவது பார்த்ததுக்காக போறாரா? உங்களுக்கு தெரிஞ்சது நீங்க சொல்லுங்க, எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன். நமக்குள்ள இதெல்லாம் என்னப்பா ஒளிவு முறை ஷேர் பண்ணிக்கிறது தானே சொல்றீங்களா?
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் திருபா டா கூத்தடி கோபி. அண்ணனை லாக் பண்ணி பேக் பண்ணி லண்டனுக்கு அனுப்புறதுல பெரிய வேலையை பார்த்தது இங்க உள்ள சில பேர் தான். அவரால் தான் இப்போ அண்ணன் லண்டனுக்கு ஓடி போறார், சி லண்டனுக்கு படிக்க போறாரு அப்படின்றாங்க. இருந்தாலும் ரொம்ப தர்ம சங்கடமா இருக்கு தர்ம பிரபு. இதை சொல்றதுக்கு எனக்கே வெக்கமாக தான் இருக்கு. ஏன்னா இந்தியாவில் இது வரைக்கும் யாரும் ஒரு திறமையான அரசியல்வாதி இல்லை அப்படின்றத இதன் மூலியமா ப்ரூவ் பண்ணியிருக்காங்கப்பா. இருக்காது அப்படின்னா இருந்திருந்தா அனுப்பியிருப்பாங்க, அனுப்பியிருந்தா போயிருப்பாங்க, போயிருந்தா பேப்பர்ல பேர் வந்திருக்குமே. இது வரைக்கும் இப்படி ஒரு கோர்ஸு ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில் இருக்குன்னு நமக்கு தெரியுமா? ஆனால் எனக்கு தெரிஞ்ச ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டிக்கே தெரியுமான்றது ஒரு டவுட்டு. புதுசாக புதுசாக எதுவும் ஓப்பன் பண்ணியிருக்காங்களா? அண்ணனுக்காக பிரான்ச் இல்லை, கோர்ஸையே ஓப்பன் பண்ணாலும் பண்ணுவாங்க. என்ன இப்போ முதல்ல இது இந்த ஏரியாவில் இருக்கவே கூடாது. ஒரு ஆறு மாதத்துக்கு இதை எங்கேயாவது கொண்டு போய் கண்காணாத இடத்துல போய் தள்ளிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கோர்ஸை கீஸை ஓப்பன் பண்ணியிருக்காங்களான்னு தெரியல நமக்கு. இல்லைப்பா ஒரு டவுட்டு தான். ஏன்னா பாருங்க, ஆனால் இதில் கூட இந்தியாவுக்கு இல்லை தமிழ்நாட்டுக்கே எங்கள் அண்ணன் தான் பெருமையை சேர்த்துருக்கார். அண்ணன் போயிருக்காருல்ல, இப்போ அண்ணனை செலக்ட் பண்ணிருக்காருன்னா இப்போ ஒரு பன்னெண்டு பேர் செலக்ட் பண்ணாருன்னு சொல்கிறாங்க. அண்ணனை தவிர வேற ஏதாச்சும் ஒரு பேர் உங்களுக்கு தெரியுமா? இல்லை எனக்கு தெரியுமா? இல்லை அண்ணனுக்காவது தெரியுமா? இல்லை ஆக்ஸ்போர்டுக்காவது தெரியுமா? யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. எங்கே சுற்றுறாலும் அண்ணே அண்ணே அண்ணேன்றாங்க. அண்ணாமலை அண்ணனை தவிர வேற பேரே அந்த லிஸ்ட்டில் இல்லை. ஒருவேளை பன்னெண்டுமே அண்ணாமலையாக இருக்குமோ? இல்லைப்பா தெரியலப்பா, கேட்குறப்பா. போட்டவங்க இவ்வளோ பேர் இந்த ஸ்டேட்லேருந்து இவங்க போகிறாங்க, அந்த ஸ்டேட்லேருந்து அவங்க போகிறாங்க அப்படி சொல்லியிருந்தாங்கன்னா நமக்கு ஓகேப்பா, இதோட சேர்த்து அண்ணனும் ஒரு குழுவோட பயணிக்கிறாருன்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் சின்ன குழு கூட கிடைக்கலையே நமக்கு. அந்த பதினோரு பேர் மீத யாரு? ஒருவேளை அண்ணனே பன்னெண்டு மாறு வேஷத்தில் தசாதாவரத்தை மிஞ்சி அண்ணே பன்னெண்டு மாறு வேஷத்தில் போகிறாரோ என்னவோ, நமக்கு என்னப்பா தெரியும். அது ஏதோ அரசியல், சர்வநாச அரசியல், சி சர்வதேச அரசியல், சர்வநாச அரசியல். அங்கே ஆஸ்போர்டு அண்ணங்கிட்ட கற்றுக்கணும். சர்வதேச அரசியல் தான் இங்கே அண்ணன் வந்து ஆஸ்போர்டில் கற்றுக்கிறாரு. ஏன்னா பாவம் ஆல் ஓவர் இந்தியா அரசியல் அப்படியே அரைச்சி குடிச்சிட்டாப்புல இல்லை, இனிமேல் குடிக்கிறதுக்கு இந்தியாவில் ஒன்றுமே இல்லை, அரசியலை சொல்கிறேன். அதனால சர்வதேச அரசியலுக்கு போயிட்டே இருப்பேன். என்ன டீலிங் போட்டிருப்பேன்னா எனக்கு தெரிஞ்சு ஐயா மோடி இந்தியாவை பார்த்துக்கட்டும், நான் ரெஸ்ட் ஆஃப் the India நான் பார்த்துக்கிறேன். அதனால இன்னையிலேருந்து என்னுடைய பயணம் இந்தியாவை தாண்டி எங்கேயும் இருக்கும், இந்தியாவுக்குள்ளே மட்டும் இருக்காது அப்படின்னு சொல்லி அமுச்சு வச்சிருக்காங்க போல. கிட்டத்தட்ட ஆகஸ்ட் மாதம் கடைசியில் அன்னை கிளம்புறதா ஒரு பேச்சு. ஆகஸ்ட் மாதத்துக்கு போயிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஆறு மாதம் கழிச்சு தான் அண்ணன் திரும்ப ரிட்டர்ன் வருவாராம். அண்ணன் திரும்ப ரிட்டர்ன் வரும்போது எனக்கு தெரிஞ்சு பிரைம் மினிஸ்டர் போஸ்ட் வந்து அண்ணனுக்கு கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி. ஏன்னா இவர் போயிட்டு இருக்கிற அத்தனை தலைவர்களும் போயிட்டு படிச்சுட்டு வந்துட்டாங்களான்றது தெரியல, இல்லை இவர் மட்டும்தான் பேலன்ஸ் ஆனு தெரியல, இல்லை இருக்கிற அத்தனை தலைவர்களே அந்த பாசக தலைவர்களையே அண்ணன் மட்டும்தான் அதுக்கு வந்து இதுவோ தெரிலப்பா தகுதியானவரை. மற்ற யாருக்குமே அந்த இடத்துல தகு மற்றவங்களாம் கரைச்சி குடிச்சு அப்படியே உருவிட்டாங்க போல. அப்படி பார்த்தா அவங்க கிட்டேருந்து இவங்க கற்றுக்கலாமே, எதுக்கு தனியாக அண்ணன் போயிட்டு அங்கே தனியாக ஒரு ஆறு மாதம் ஸ்பெண்டு பண்ணி. ஆனால் ஏன் போகிறாரு அப்படின்றது ஏகப்பட்ட தியரி சொல்கிறாங்க. அதாவது இவர் வந்து இங்கே இருக்க இவரை இங்கே வச்சுக்க பிடிக்காம அனுப்புகிறாங்க அப்படின்றாங்க. இன்னொன்று, ஏதாச்சும் என் மினிஸ்ட்ரி கொடுக்க கூட இவங்களுக்கு மனசு கிடையாது, அதனால ஏதாச்சும் திடீர்னு தூக்கி போட்டோம்னா என்ன பண்ணுறது, அதனால முதல்ல அங்கே போகிற மாதிரி போக சொல்லுவோம், அதுவும் அவங்களே கூப்பிடுற மாதிரி கூப்பிட சொல்லுவோம், எளவு ஏர்போர்ட்டில் இங்கேருந்து ஏற்றி விடுவோம், அது எங்கே தெரிஞ்சால் நமக்கு என்ன, ஒரு ஆறு ஏழு மாதம் கழித்து நாம் இங்கே அதுக்குள்ளே ஒன்று செட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த தியரியை வேற சொல்கிறாங்க. மூணாவதாக இன்னொரு தியரி, ஏற்கனவே போன வருஷத்தில் ஜூன் மாதத்தில் அண்ணன் போயிட்டு வந்தார்ல, அப்படி போயிட்டு வந்தப்போ ஒரு சில செட்டில்மெண்ட் எல்லாம் இங்கே நடந்திருக்கு. அது இல்லாமல் இப்போ இந்த ஒரு வருஷ கேப்பில் அண்ணியை கஷ்டப்பட்டு உழைச்சி வேர்வை சிந்தி சம்பாரித்த அந்த காசையெல்லாம் அள்ளி கொண்டு போயிட்டு லண்டனில் சேஃபாக லாக்கரில் வச்சுட்டு வர்றதுக்காக போகிறாரு. இது அவங்க உதவியோடு தான் போகிறாரு அப்படின்ற ஒரு தியரியையும் சொல்கிறாங்க. அதுவும் ஒரு ரூபா ரெண்டு ரூபாயில இல்லை, எல்லாம் ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான காசான். அந்த காசையெல்லாம் கொண்டுக்கிட்டு தான் அண்ணன் போயிட்டு அங்கே சேஃப் டெபாசிட் பண்ணிட்டு வர்றதுக்காக ஜேர்னி கவர்மெண்ட்டே அனுப்பிச்சு வைக்குது அப்படின்னு வேற ஒரு தியரியை சொல்கிறாங்க. டே என்னடா ஓ வாய்க்கு வந்து அப்படிலாம் பேசிகிட்டு இருக்க, ஏதோ ரெண்டாயிரம் கோடின்றா மூவாயிரம் கோடின்ற, அவர் யார்? அவர் யார்? அவர் கவுன்சிலரா, கவர்னரா, மந்திரியா, முன்னாள் மந்திரியா, இல்லை வேற எதையாவது ராஜ்யசபா எம்பியா? யார் அவர்? சாதாரண ஒரு ஆள்ற, வெறும் ஒரு கட்சிக்கு தலைவர், அவ்வளவுதான். அவர் ஏதோ கோடி கோடியாக அடிச்சுட்டாருன்னு சொல்லி சும்மா கதை விட்டுக்கிட்டு அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நானும் அப்படித்தான் நினைக்கிறேன். ஆனால் வெளியில் என்ன சொல்கிறாங்க தெரியுமா? அங்கே தான்டா ட்விஸ்டே இருக்குது, அதை பார்த்து தாண்டா அவங்க மிரண்டு போய் அண்ணனை லண்டனுக்கு அனுப்புகிறாங்க. இல்லை இவ்வளோ தூரம் இருக்கிற எங்களாலேயே எதுவும் பண்ண முடியலையப்பா, எதுவுமே இல்லாத நீ எப்படிப்பா நீ இவ்வளவு பண்ணப்பா, சொல்லுப்பா அப்பப்பா, முடியலப்பா எங்களால். அதை தெரிஞ்சுக்கணும்னு எங்களுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது. இன்னும் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, லண்டனுக்கு அண்ணனை அனுப்புறதே இவங்க அங்கே லாக்கப் விசாரணை பண்ணதேன். கூப்பிட்டு உண்மையை சொல்லு, எங்கெங்கே எவ்வளவு பதுக்கி வச்சிருக்க, எவ்வளவு வாங்கி வச்சிருக்க, நீ ஒரு தனி கவர்மெண்ட்டே நடத்தலாம் போலையே, இவ்வளவு தொழில் பண்ண இவங்களாலேயே இவ்வளவு சேர்க்க முடியலையப்பா, நீ எப்படிப்பா இவ்வளவு சேர்த்த அப்படின்னு சொல்லி தனியாக ஒரு என்கொயரி கூட போகலாம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்கப்பா. எதை நம்புறது எதை நம்பக்கூடாது எதுவுமே புரிய மாட்டேங்குது. இதில் எந்த தியரி இருக்கோ இல்லையோ, ஆனால் இதில் எதுவுமே எனக்கு நம்பிக்கை இல்லை. எனக்கு தெரிஞ்சு அண்ணன் இன்னும் கொஞ்சம் அந்த சர்டிஃபைடு கோர்ஸ், அந்த ஃபோர் மந்த் கோர்ஸ் அவர் பண்ணிட்டார் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு அடுத்த நாற்பது வருஷத்துக்கு தமிழ்நாட்டை அண்ணன்கிட்டேருந்து எவனாலையும் பிரிக்க முடியாது. அப்படியே கோந்து போட்டு அண்ணன் சேர்ல அப்படியே உட்காந்துருவார். இந்த விவேக் ஒரு இதில் சேர்ல வார்னிஷ் அடித்த சேர்ல உட்காந்துருப்ப பிரிச்சுருவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கூட பிரிக்க முடியாது. ட்ரில்லிங் மிஷின் வேணால் சேரை தனியாக அண்ணனை தனியாக பிரிக்கலாம் அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா அண்ணனோட அரசியல் எந்த விதமான ஒரு முன் அனுபவமும் இல்லாமல் ஒரு தலைவராக வந்துட்டார், ஒரு பெரிய கட்சிக்கு மாநில. இந்த மாதிரியெல்லாம் எக்ஸ்ட்ரா கோர்ஸ் ஏதாவது பண்ணாப்புலன்னு வைங்கள, எனக்கு தெரிஞ்சு உண்மையிலேயே உள்துறையை வெளியில் அனுப்பிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே அண்ணன் வந்துட்டா நீ என்ன இன்னும் இங்கே உட்காந்துருக்க, எந்திரி முதல்ல, இதுக்காகத்தானே நாங்கள் அனுப்பிச்சி விட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த போஸ்ட்டை அண்ணா போஸ்ட் ஆக்கி அண்ணனுக்கு கொடுத்துருவாங்க அப்படின்னு தான் நமக்கு தோன்றுது. இன்னும் எவ்வளோவெல்லாம் கற்பனையெல்லாம் நான் எங்கள் அண்ணனை பண்ணி வச்சுருக்கேன் தெரியுமா? அண்ணன் இதுக்கெல்லாம் தகுதி இல்லாதவன்னு நினைக்கிறீங்களா? ஏயா, ஆனால் இருபதாயிரம் புத்தகம் படித்த ஒரு மனுஷனுக்கு என்னத்தை ஆக்ஸ்போர்டில் சொல்லி கொடுக்க போகிறாங்க? எனக்கு அதுதான் புரியல. அவரை வேணா நீங்கள் கூப்பிட்டு வச்சு ஒரு பத்து பதினஞ்சு நாள் வச்சிருந்து அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க. அப்படியே இருந்தாலும் அவர் ஏன்டா அங்கே போகணும்? ஆக்ஸ்போர்டை தூக்கி நீங்கள் இங்கே வாங்கடா, இங்கே வந்து எங்கள் அண்ணங்கிட்ட கற்றுங்கடா. அது ஒரு அரசியல் கடல், சாதாரண கடல் இல்லை, பெருங்கடல், முப்பெருங்கடல். அந்த கடலை நீங்கள் நீந்துங்கப்பா. கடலில் தான் வந்து நீங்கள் போட்டு போகணும், போட்டில் வந்து கடல் போகாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் இங்கே வந்து, ஏன்னா ஒரு ஆறு மாத கேப்பில் இங்கே எவ்வளவு அமலுது மொழி நடக்க போகுதுன்றது தெரியல. இப்போவே வந்து துண்டா போட்டு வச்சுட்டாங்க. வரிசையில் லிஸ்ட்டில் ஒரு எட்டு பேர் இருக்காங்களா, எட்டு பேரில் ரெண்டு பேர் யாருன்னு தெரியலையா. இந்த பேர்ல நான் இதுவரை கேள்விப்படவில்லை, அந்த மாதிரி வருது. ஆனால் வரிசையில் லிஸ்ட்டில் தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா இருக்காங்க, வானதி சீனிவாசன் அக்கா இருக்காங்க, இவர் நம்ம இவர் ஐயோ அவர் பேர் மறந்துட்டேன், நயினாரண்ணன், அப்புறம் இன்னொருத்தர் ராமசுப்பு, யாரோ ஒருத்தர் யாரோ ஒருத்தர் இருக்காங்கப்பா. இன்னும் ஒரு ஏழு எட்டு பேர் பின்னாடி நிற்கிறாங்க. ஒருவேளை இந்த நேரம் இதுக்கு தான் வந்து பக்காவாக பிளான் பண்ணி திருச்சி சூர்யா அண்ணனை எனக்கு தெரிஞ்சு தூக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மூணையும் தாண்டி முன்னுக்கு வந்து நின்றுப்பாரு திருச்சி சூர்யா அண்ணன், பிளான் பண்ணி தூக்கிட்டாங்க. இப்போ தமிழிசை அக்காவும் ஏற்கனவே இப்போ மேடையில் வாங்கினது வேறு, அது இல்லாமல் இப்போ அடுத்து ஒரு ஃபோட்டோவை போட்டு ஐயா அமித்ஷா வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு பாருங்க. இதுலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா அடுத்த தலைவர் தமிழிசை அக்கா தான் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்கிறாங்க. ஆனால் அண்ணனை இவ்வளோ தூரம் அப்ராடுக்கு பார்சல் பண்ணதுக்கு முக்கியமான காரணமே அக்கா தான். அதை சைலண்ட்டாக போயிட்டு அன்னைக்கு அமித்ஷா அப்படி பேசுனது அன்னைக்கு புரியலை, இன்னைக்கு புரியுது அப்படின்னு எல்லாரும் எடுத்து சொல்கிறாங்க. மேபி அதுவும் எது வேணாலும் இருக்கலாம், இல்லை உண்மையிலே. ஏன்னா இதுக்கு முன்னாடி போனப்போ ஒரு மூணு மாதம் நாலு மாதம் இதே டைம் கேப் தான். அந்த டைம்லையும் கூட இப்போ அங்கே தற்காலிக அந்த தலைவர் பதவி அப்படின்னு சொல்லி எதுவுமே போடல, அதாவது பொறுப்பு தலைவர்னு சொல்லி யாரையுமே போடல, எல்லாருமே ஃப்ரீயாக தான் வச்சுருந்தாங்க. ஆனால் அப்போ கூட பயங்கர இந்த மாதிரி ரிலாக்ஸான டைம்லாம் இல்லை, எலெக்ஷன்லாம் இருக்கிற மாதிரிலாம் இல்லை. ஆனால் இப்போ எல் தேவையே கிடையாது, அது மாட்டுக்கு சும்மா கிடக்கும். வந்துட்டு வரவு செலவு கணக்கு மட்டும்தான், டீ காப்பி டிப்பன் இந்த செலவு மட்டும்தான் அங்கே இருக்கலாம். ஆனால் அந்த கேப்பில் அந்த அரசியல் தலை அந்த சின்ன வாக்கியம் கூட இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா இது வெறும் ஒரு ஆறு மாதத்துக்கு போகிற பதவி கிடையாது. இவங்க மொத்தமாக ஆறு மாதத்துக்கு ஆற போகிறாங்க. முதல்ல அதை மற எங்களை நினை பகவத்கீதை மாதிரி ஆக்கிட்டாங்கன்னு வைங்களேன். அந்த ஒரு இதுக்காக தான். ஸோ இப்போ யார் ஆறு மாதம் உள்ளே வர போகிறாங்களோ அவங்க அநேகமாக அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு அண்ணன் வந்தாப்புலன்னா கையை கட்டி காரியகர்த்தாவாக நின்று தான் வேலையை பார்க்கணும். நான் தனியாக கொண்டு போவேன் அப்படிம்பார்ல, அந்த மாதிரி தனியாக வேணால் போகலாமே தவிர தலையோட போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவசர அவசரமாக ஃபில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இல்லை, அதுக்காக சொல்லுது. ஆனால் இப்போ அண்ணன் போகிறது நீங்கள் ஏதோ நீங்களாக கற்பனை பண்ணிக்காதீங்க. இங்கே அடித்தது போனது, ஏன்னா ரெண்டாயிரம் கோடின்றாங்க, மூவாயிரம் கோடின்றாங்க. அண்ணன் பேரில் எதுவும் இல்லை. பட் ஆனால் அண்ணன் மச்சான் பேர்லையும் அண்ணன் அண்ணியோட பேர்லையும் ஏகப்பட்டது இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் எதுவும் இல்லை, அங்கங்கே இருக்குது. சில நேரத்தில் வெளிநாடுகளில் கூட இருக்குது. அது எல்லாத்தையும் ஒரு மொத்தமாக கொண்டாந்து உள்ளுக்குள்ளே குமிக்கிறதுக்காக லண்டனுக்கு போய் அண்ணியை குத்த வச்சு உட்கார்றாரு அப்படியெல்லாம் சொல்கிறாங்க. பட் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. நீங்கள் எதையும் நம்பாதீங்க, வதந்திகளை நம்பாதீர். அண்ணனை பார்த்தா உங்களுக்கு அப்படியா தோணுது? அவர் என்ன உங்களுக்கு என்ன பார்த்தா ஏதோ சீட்டிங் ஃபெலோ மாதிரி இருக்கா? எல்லாரும் சொல்லுவாங்க பாரத் மாதா கி ஜே. ஆனால் அண்ணன் என்ன சொல்லுவார் தெரியுமா? அப்படின்னு சொல்கிறாங்க. ஊழல் மாதா கி ஜே, இது பதுக்கல் மாதா கி ஜே, ஃபாரின் மாதா கி ஜே, கமிஷன் மாதா கி ஜே, கரப்ஷன் மாதா கி ஜே. எவ்வளோ பேசுகிறாங்க இவங்களுக்கெல்லாம் எவ்வளோ கொழுப்பு இருக்கும். இந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. எங்கள் அண்ணன் சொக்க தங்கம், ஏன் சொக்க தங்கத்தில் கூட எங்கேயாவது அங்கங்கே சின்ன சின்னதாக ஃபால்ட் இருக்கலாம், சந்தேகம் வரலாம். எங்கள் அண்ணனை கூட்டி போய் நல்லா உரசி தேய்ச்சி பாருங்கள், அதுலலாம் எந்த விதமான கலப்படமும் இல்லாத பியூர் கோல்டு அது. அதனால் அது போ அவர் போவார், போயிட்டு மறுபடியும் திருப்பி கிளம்பி வருவார். அவர் திருப்பி வர்றப்போ இந்த நாடே அதிரும், பதறும், அத்தனை பேரும் தெரிச்சு ஓடணும். ஒரு என்ன சொல்ல, ஒரு அசுர பலம் லண்டனில் போயிட்டு எதையாச்சும் உள்ளே இறக்கிட்டு, அது அறிவு அறிவு உள்ளே இறக்கிட்டு பயங்கரமாக ஃபோர்ஸோடு வருவார். அன்னைக்கு தெரியும் நீங்கள் பேசின வாயெல்லாம் எவ்வளோ பொய் பேசியிருக்கு. அன்னை வந்து காலடி இறங்கி வச்சதுக்கு அப்புறம் யாருமே இங்கே வாழ ஆட்ட முடியாது தெரியுமா? அன்னை மட்டும்தான் ஆட்டுவார் வாழில். ஓகே, அதனால் தயவுசெய்து அண்ணனை யாரும் தப்பாக பேசாதீங்க. அண்ணன் உங்களோட ஜேர்னி நிம்மதியாக இருக்கணும், போயிட்டு நீங்கள் வரணும். எனக்கு இப்போ அதுதான் டவுட்டாக இருக்குது, எங்கே அவரை ஒரேடியாக அங்கேயே செட்டில் பண்ணிடுவாங்களோ. நீரவ் மோடி லலித் மோடிக்கும் பாடி கார்டா ஒரு ஆள் வேணும், நல்லா கை கால் பிடிச்சிட ஒரு ஆள் வேணும் அப்படின்னு. இல்லைப்பா அங்கேருந்து எதாவது கேட்டு இங்கேருந்து எதாவது அனுப்பிச்சு விடா இல்லை என்னன்னு தெரியல. ஸோ அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்காது மோஸ்ட்லி. அண்ணனுடைய பயணம் இனிதே நடைபெறும். அண்ணன் நல்லா படித்து நல்ல மார்க் வாங்கிட்டு வரணும், தமிழ்நாட்டு பெருமையை காப்பாற்றணும். முக்கியமாக உங்களை நம்பி ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூற்றி நாற்பது பேருக்கு நூற்றி நாற்பது கோடி பேர் இருக்கோம், சரியா? அடுத்து நீங்கள் உள்ளே வர்றப்ப எதுக்காக உங்களை இப்போ அனுப்புகிறாங்க? இது வரைக்கும் யாரையாவது அனுப்பிச்சிருக்காங்களா இங்கேருந்து? உங்களை அனுப்புகிறாங்கன்னா உங்கள் மேலே வச்சுருக்க நம்பிக்கை. நீங்களே ஏதாவது கற்றுக்கிட்டு வாங்க. ஆனால் உங்ககிட்ட இருக்கிறத அங்கே கற்றுக் கொடுத்துடாதீங்க, அவங்களாவது நல்லா இருக்கட்டும். தாங்க மாட்டாங்க, மொத்த லண்டனும் துவாரகா மாதிரி கடலுக்குள்ளே போயிடும், கஷ்டமாயிடும். அதனால் நீங்கள் போயிட்டு நிம்மதியாக போயிட்டு உங்கள் வேலையை மட்டும் முடிச்சுட்டு பத்திரமா திரும்பி நீங்கள் தமிழ்நாட்டுக்கு வந்துடணும். தமிழ்நாட்டுக்கு தான் வரணும், டெல்லியிலே செட்டில் ஆகிடக்கூடாது, சரியா? வருவீங்கன்னு நம்புகிறோம். நன்றி.
Taste Daily. Taste the Daily.